வணக்கம். Meena Rasi என்பர்களுக்கான march மாத ராசி பலன்களை பார்க்க போகிறோம். இந்த march மாதத்தை பொறுத்தவரை மீனராசிக்காரர்களுக்கு பல பிரச்சனைகள் வந்தாலும் கூட அதையெல்லாம் நிவர்த்தி செய்யக்கூடிய வாய்ப்பும் உடனுக்குடன் உங்களுக்கு கிடைக்கும். இதுவரை சந்தித்த பிரச்சனைகளிலிருந்து நீங்கள் விடுபட போகிறீர்கள். உங்களுடைய புத்திசாலித்தனம் வெளிப்பட்டு அதனால் பல அறிவுபூர்வமான காரியங்களை செய்து எதிரிகளின் தந்திரங்களை எல்லாம் முறியடிக்கப் போகிறீர்கள். இந்த கிரகங்களின் சஞ்சாரத்தை பொறுத்தவரை உங்களுக்கு பல கிரகங்களின் சஞ்சாரம் உங்களுக்கு சாதகமாகத்தான் இருக்கிறது. அதே நேரத்தில் பல யோகங்கள் உங்களுக்கு கிடைக்கப் போகிறது. நீங்கள் இந்த காலகட்டத்தில் அரசு சார்ந்த ஏதாவது பிரச்சனைகள் உங்களுக்கு இருந்தால் அதில் வெற்றி பெற்றுவிட முடியும். அரசாங்கத்தால் அனுகூலம் என்பது இந்த மீனராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்தில் உண்டு. உங்கள் வாழ்க்கை துணையுடன் நீண்ட தூர பயணம் ஒன்றை மேற்கொள்வதற்கான வாய்ப்பு கிடைக்கப் போகிறது. அதே நேரத்தில் இந்த கும்பராசியிலிருந்து புதன் மற்றும் சூரியன் உங்கள் ராசிக்கு பெயர்ச்சியாக போகிறது. இதை கொஞ்சம் நீங்கள் சிக்கல்களை சந்திக்கக்கூடிய ஒரு காலகட்டம் என்று சொல்லலாம். ஆனாலும் சுக்கிரனின் பெயர்ச்சி உங்களுக்கு விபரீத ராஜயோகத்தை தரும். அதனால் எதிர்பாராத நேரத்தில் எதிர்பாராத செய்தி உங்களுக்கு கிடைக்கும். எதிர்பாராத நபர்களிடமிருந்து பல யோகங்களை நீங்கள் பெறலாம். திடீர் லாபம் உங்களுக்கு கிடைக்கும். அதே நேரத்தில் மாதத்தின் நடுப்பகுதி உங்களுக்கு மிதமானதாக இருக்கும். இந்த நேரத்தில் உங்கள் உடல் நலன் மற்றும் உறவுகள் இரண்டையும் நீங்கள் நன்கு கவனித்துக் கொள்ள வேண்டும். அதே நேரத்தில் செவ்வாய் பனிரெண்டாம் வீட்டில் மறைவதால் march மாதம் இரண்டாம் பகுதியில் குடும்ப செலவுகள் அதிகரிக்கும். வீண் செலவுகளுக்கு குறைவு இருக்காது. வரவும் செலவும் சமமாகிற நிலை கூட இல்லாமல் வரவுக்கு மீறிய செலவு என்பது கண்டிப்பாக மீனராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் உண்டு. ஆனாலும் மற்ற கிரகங்களின் சஞ்சாரம், குருவின் சஞ்சாரம் எல்லாம் உங்களுக்கு மிகவும் சாதகமாக இருப்பதால் நீங்கள் இதையெல்லாம் தாண்டி வந்து விடுவீர்கள். நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாம் உங்கள் வாழ்க்கையில் நடக்கும். குழந்தைகளால் மகிழ்ச்சி என்பது கண்டிப்பாக உண்டு. பெற்றோர்களின் உடல் நலத்தில் மட்டும் நீங்கள் சற்று கவனமாக இருங்கள். அதே நேரத்தில் மாணவர்களாக இருந்தீர்கள் என்றால் போட்டித் தேர்வுகள், போட்டி பந்தயங்களில் எல்லாம் வெற்றி பெற்று பல பதக்கங்களை பெறக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும். மனம் மகிழ்ச்சியில் இருக்கும். எந்த ஒரு காரியத்தையும் எடுத்தோம் கவுத்தோம் என்று செய்யாமல் நிதானமாக செய்வதன் மூலம் கண்டிப்பாக மீனராசி அன்பர்கள் வெற்றியை பெற்றுவிடலாம். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்களுடைய நண்பர்கள், உறவினர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.